மைண்டில் செட் பண்ணி வச்சுட்டேன், வீட்டில் தான் குழந்தை பெற்றுக்கணும்னு. அதனால் எனக்கு யாரும் கம்பல் பண்ணலாம் இல்லை, என்னோட முடிவு தான். அம்மா, அப்பா, கணவன், பாட்டி எல்லாரும் இருக்கும்போது நாங்கள் வீட்டில் குழந்தை பெற்றுக்கிட்டோம். அதே மாதிரி நம்ம மருத்துவமனைக்கு போகிறத விட வீட்டில் குழந்தை பெற்றுக்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு அனுபவமாக இருக்கும் எல்லாருக்குமே. ஏன்னா மருத்துவமனைக்கு போனால் ஒரு பயத்திலே நம்ம எல்லாமே பண்ணுவோம். என்ன பண்ணுவாங்க, டெஸ்ட் எடுப்பாங்க, என்ன செய்வாங்கன்னு தெரியாது. ஒரு ரொம்ப மனசு பதற்றமாக இருக்கும். வீட்டிலங்கிறப்ப நம்ம அம்மா அப்பா சின்ன குழந்தையிலேருந்து பார்த்துருக்கோம், நம்மளை வளர்த்துருக்காங்க. அவங்களாம் கிட்டக்க இருக்கும்போது ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையாக இருக்கும், நமக்கு ஒரு பயம் இல்லாமல் இருக்கும். எனக்கும் வந்து 17 மணி நேரம் வலி இருந்தது குழந்தை பிறக்கும் போது. முத நாள் இரவு 1 மணிக்கு ஆரம்பித்தது, மறுநாள் நைட்டு 8 மணிக்கு தான் பாப்பா பிறந்தா. குடும்பத்தில் வந்து முதல்ல எல்லாரை விட யார் குழந்தை பெற்றுக்க போகிறாங்களோ அவங்க ரொம்ப பொறுமையாக நம்பிக்கையாக இருக்கணும். அவங்க ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும். நமக்கு நம்ம எண்ணங்கள் முதல்ல சரியாக கரெக்டாக வச்சுருக்கணும். முதல்ல கர்ப்பம் ஆரம்பித்ததுலேருந்து கடைசி வரைக்கும் நம்ம எண்ணங்கள் வந்து நம்மளே நீங்கள் நினச்சிட்ருக்கணும், நமக்கு எப்படி குழந்தை பிறக்க போகுது, எப்படி நம்ம அதை அனுபவிக்க போகிறோங்கிறத நீங்கள் ஒவ்வொரு நாளும் ரசித்து நீங்கள் நடந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது எளிதாக இருக்கும் ரொம்ப. அதை ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்தீங்கன்னா எளிதாக நடக்கும் எல்லாமே.